இந்த வேள்விக்கான வித்தானது 1988ஆம் ஆண்டு குண்டலினி யோகத்தினுடைய மூல குரு தத்துவ தவ ஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களினுடைய ஜெயந்தி விழா அன்று அதிகாலை வேளை இந்த உணர்வு தோன்றியது. அதாவது சத்திய யுகம் தோற்றப்பட வேண்டும், சத்திய யுகம் உருவாக்கப்பட வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழுகின்ற வையகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. அந்த எண்ணத்தின் விளைவாகத்தான் ஒரு 12 ஆண்டு காலங்கள், 88இலிருந்து 12, 2000 கிபி 2000த்திற்குள் சத்தியயுகம் அமைப்போம் என்ற ஒரு பிரதிஜை வந்தது. அதனுடைய அடிப்படையில் தான் அந்த சத்தியயுகம் அமைப்பதற்கான ஒரு வேள்வியாக 1991ஆம் ஆண்டு இந்த வேள்வி துவக்கப்பட்டது. அன்றிலிருந்து வருடா வருடம் இந்த வேள்வி மிகச் சிறப்பாக பிரபஞ்ச நலத்தை காக்கின்ற வேள்வியாக அமைந்து வருகிறது. சந்தோஷம்.